ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னடா பின்னாடி ஓவராக சத்தம் இருக்குன்னு பார்த்தா வெறும் குருவியை வந்து நிறையா உக்காந்துருக்குறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான குருவிகளும் இருக்குது. பார்த்தீங்கன்னா கலர் கலராக வந்து அணில், குருவி எல்லாம் வந்து ஒட்டுக்கா சவுண்டு விட்டு ஓவர் சவுண்டாக இருக்குது. அதான் மரம் வளர்த்தா வந்து சொல்லுவாங்கள்ல, மரம் ஒன்று வைங்க போதும் எல்லாமே நம்மளை தேடி வரும்னு. அது மாதிரி தான் எங்கள் மரம் ஒன்று வளர்த்தோம், எங்கள் வீட்டில் எல்லாமே இருக்குது. எல்லா விதமான குருவிகளும் வரும். பார்த்திங்கன்னா லவ் பேர்ட்ஸ் வரும் ஒரு சமயத்தில் கலர் கலராக வந்துட்டு. அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த மஞ்சள் கலரில் ஒரு பார்த்திங்கன்னா இருக்கும். அது என்ன வித்தியாசமாக இருக்கும் பாருங்களேன். இப்போ சவுண்டு தான் கீச்சு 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 கீச்சுன்னு சவுண்டு ஓவராக அதிகமாக விட்டுட்டுருக்கு. இந்த அணில் பையன் என்ன பண்ணுறான்னு தெரியல. இங்கே பாருங்களேன், என்னமோ பண்ணிகிட்ருக்கான். மேலே கீழே ஆடிக்கிட்டே இருக்கிறான். மொத்தம் 3 பேர் இருக்கிறாங்க. அணில் வந்துட்டு ஓடிட்டான், பேசிகிட்டு இருக்க ஓடிட்டான் ஒரே ஓட்டமாக.